என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கல் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கல் மற்றும் பொதுக்கூட்டம் கிரிசமுத்திரத்தில் இன்று மாலை நடந்தது. ஒன்றிய செயலாளர் வி.எஸ். ஞானவேலன் தலைமை வகித்தார். தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட பிரதிநிதிகள் சிவக்குமார், அன்பு, ஒன்றிய துணை செயலாளர் பொன்னம்பலம் முன்னிலை வகித்தனர். பொதுக்குழு உறுப்பினர் பெருமாள் கோவிந்தம்மாள் வரவேற்றார். இதில் திருப்பத்தூர் மாவட்ட திமுக செயலாளரும் ஜோலார்பேட்டை எம்எல்ஏவுமான க. தேவராஜி, ஆம்பூர் எம்எல்ஏ ஆ. சே. வில்வநாதன், ஆலங்காயம் யூனியன் சேர்மன் சங்கீதா பாரி, தலைமை பேச்சாளர் ஜின்னா, மாவட்ட அவைத் தலைவர் ஆனந்தன் உட்பட பலர் கலந்து கொண்டு பேசினார்கள். கூட்டத்தில் மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் தேவகுமார், மீனவர் அணி அமைப்பாளர் ஸ்ரீதர், தகவல் தொழில்நுட்ப அமைப்பாளர் அருள்நிதி மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளர் கணேசன் நன்றி கூறினார்.
அப்படி பதவியை துச்சமாக மதிக்கிற ஆட்சி இங்கே நடக்கிற ஆட்சி, திராவிட இயக்கத்தின் ஆட்சி. முக்குலத்தோர் தாய் குலத்திற்காக, தமிழ்நாட்டின் தன்மானத்தை காப்பதற்காக இருக்கிற ஆட்சி. அந்த ஆட்சியை காப்போம், தமிழ்நாடு காப்போம், தமிழ்நாடு உரிமையை மீட்போம். வாய் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.